இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார சவால்கள் காரணமாக வாசல் தலைமையகத்தில் நூற்று ஐம்பது ஊழியர்கள் பணி நீக்கம், சின்ஜென்டா நிறுவனம் அறிவிப்பு. வடமேற்கு சுவிட்சர்லாந்தில் வாடகை வீடுகளுக்கான தட்டுப்பாடு அதிகரிப்பு. சோலோதுரன் மாநில கவுன்சில் குடும்ப கொடுப்பனவுகளை மாதத்திற்கு முப்பது பிராங்குகள் உயர்த்த தீர்மானம். சுவிஸ் அரசாங்கம் சில பகுதிகளுக்கு ஸ்னோ வார்னிங் வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பாக பயணம் செய்யுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய அடையாளத்தை அடிப்படையாகக் கொண்டு சுகாதார காப்பீட்டுச் செலவுகளை கணக்கிடும் திட்டத்திற்கு தேசிய கவுன்சிலில் வாத பிரதிவாதம். ஒல்டன் சிறையில் கைதி தப்பிய சம்பவம், தப்பியோடியவரை தேடும் பணி தொடர்கிறது. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான, மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
சுவிஸ் விவசாய இரசாயன நிறுவனமான சின்ஜென்டா இந்த ஆண்டு இறுதிக்குள் வாசலில் உள்ள அதன் தலைமையகத்தில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது பேரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இப்பணி நீக்கமானது வாசல் தளத்தில் பத்து வீதத்திற்கும் அதிகமான ஊழியர்களை பாதிக்கின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனம் கடந்த வாரம் பணி நீக்கம் தொடர்பில் அறிவித்து கடினமான பொருளாதார நிலைமைகளே இந்த முடிவிற்கு வழிவகுத்துள்ளன என விளக்கியது குறிப்பிடத்தக்கது. சின்ஜென்டா செய்தி தொடர்பாளர் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியதோடு உள்ளூர் அதிகாரிகளுக்கும் அறிவித்ததாக தெரிய வருகின்றது. பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு தங்களால் இயன்ற ஆதரவை செய்து தருவதாக குறித்த நிறுவனம் அறிவித்ததோடு ஊழியர் சங்கங்களுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றதாகவும் தெரிய வருகின்றது. அது மட்டுமல்லாமல் தங்கள் நிறுவனத்தின் செயல்திறன் மற்றும் உற்பத்தித் திறனை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக சின்ஜென்டா நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. கூடுதலாக சின்ஜென்டா சுவிட்சர்லாந்தில் தொடர்ந்து முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும், குறிப்பாக வலைஸ் பிராந்தியத்தில் உள்ள அதன் மாந்தே உற்பத்தி தளத்தில் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாடகைக்கு வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளிற்கான தட்டுப்பாடு நிலவுகின்றதாக தெரிய வருகின்றது. மத்திய புள்ளி விவர அலுவலகத்தின் அறிக்கையின்படி கடந்த ஜூன் முதலாம் திகதி வரை ஐம்பத்தி ஒன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு வீடுகள் மட்டுமே காலியாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளிலும் இது வெறும் ஒன்று புள்ளி எட்டு வீதமாக காணப்படுகின்றது. மேலும் இந்த எண்ணிக்கையானது தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக குறைவடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பெரும்பாலான பிராந்தியங்களில் கடந்த ஆண்டை விட இப்போது வாடகைக்கு குறைவான அளவில் வீடுகள் உள்ளன.
வடமேற்கு சுவிட்சர்லாந்தில் மிகப்பெரிய அளவில் வீடுகளுக்கான தட்டுப்பாடு காணப்படுகின்றது. குறிப்பாக ஜுக் போன்ற இடங்களில் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது எனவும் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது வீதம் வீடுகள் மட்டுமே அங்கே காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போதிய அளவில் புதிய வீடுகள் கட்டப்படாததே இந்த பற்றாக்குறைக்கான முக்கிய காரணம் என குறிப்பிடப்படுகின்றது. அதிக வீடுகளை கட்டுவதும் புதிய கட்டுமானத் திட்டங்களை தொடங்குவதும் இதற்கு தீர்வாக இருக்கும் என்று பொருளாதார நிபுணரான கொரின் டுபுவா கூறுகின்றார். குறைந்த இடவசதி தேவைப்படும் அலுவலக கட்டிடங்களை அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றுவது மற்றுமொரு யோசனை என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் நடுப்பகுதியில் வாடகை வீடுகளுக்கான அனுமதி விண்ணப்பங்களில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதால் இது எதிர்காலத்தில் வீட்டு வசதி நெருக்கடிக்கு ஒரு தீர்வாக அமையலாம் என கூறப்படுகின்றது. சோலோதுர்ன் மாநில கவுன்சில் குடும்ப கொடுப்பனவுகளை மாதத்திற்கு முப்பது பிராங்குகளாக உயர்த்தும் முடிவை எடுத்துள்ளது. புதன்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பில் குழந்தைகளுக்கான கொடுப்பனவுகளை இருநூறு பிராங்குகளிலிருந்து இருநூற்று முப்பது பிராங்குகளாகவும் பயிற்சி கொடுப்பனவுகளை இருநூற்று ஐம்பது பிராங்குகளிலிருந்து இருநூற்று எண்பது பிராங்குகளாகவும் உயர்த்த இவாஞ்சலிக்கல் மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஆண்ட்ரே வைஸ் முன்மொழிந்த திட்டம் நாற்பத்தைந்துக்கு நாற்பது என்ற வாக்கு வித்தியாசத்தால் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஏழு உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை. இந்த உயர்வுகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் அமலுக்கு வரும். பதினைந்து தொடக்கம் பதினெட்டு பிராங்குகளாக இருந்த வாழ்க்கை செலவின் உயர்வு மொத்தமாக முப்பது பிராங்குகளாக கூட்டப்பட்டு நடைமுறைக்கு வரவுள்ளது. அரசாங்க கவுன்சில் நிதி காரணங்களால் இதற்கு எதிராக இருந்தது. மேலும் இதனால் மாநிலங்களுக்கு ஆண்டுதோறும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பிராங்குகள் கூடுதல் செலவாகும் என்று தெரிவித்தது. சில கட்சி பிரதிநிதிகள் தேவையில்லாத குடும்பங்களுக்கும் கூடுதல் கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று கவலை தெரிவித்தனர். அதற்காக இதை எதிர்த்தனர். எஸ்விபி மற்றும் எஃப்டிபி கட்சிகள் இத்திட்டத்திற்கு எதிராக வாக்களித்தது. ஆனால் சோசலிஸ்ட் கட்சியும் பசுமைவாதிகளும் ஆதரவு அளித்தன. ஜிஎல்பி கட்சி வாக்கெடுப்பில் பிளவுபட்ட நிலையில் இருந்தபோதிலும் பெரும்பாலானவர்கள் அதற்கு ஆதரவு அளித்தனர். சுவிஸ் அரசாங்கம் சில பகுதிகளுக்கு ஸ்னோ வார்னிங் வெளியிட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் வெப்பநிலை முப்பது டிகிரியாக இருந்தபோதிலும் இப்போது வெப்பநிலை குறைந்து பனி பெய்யும் நிலை உருவாகியிருக்கிறது. புதன்கிழமை மாலை முதல் பனிக்கோடு இரண்டாயிரத்து ஐநூறு மீட்டரில் இருந்து ஆயிரத்து ஐநூறு மீட்டர் வரை குறையும். மேலும் வியாழக்கிழமை இரவுக்குள் முதலில் மலைப்பகுதிகளில் பனி பெய்யத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அரசாங்கம் லெவல் டூ ஸ்னோ வார்னிங் விடுத்துள்ளது. இது ஆயிரத்து அறுநூறு மீட்டர் உயரத்திற்கு மேலுள்ள பகுதிகளில் வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் சனிக்கிழமை காலை பத்து மணி வரை அமுலில் இருக்கும். அந்த பகுதிகளில் உள்ள சாலைகளில் பாதுகாப்பாக பயணம் செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் ஆயிரத்து அறுநூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் உள்ள பகுதியில் இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் வரை பனி பெய்யும் எனவும், ஆயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்திற்கு மேல் உள்ள பகுதியில் ஐந்து முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை பனி பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த வாரத்திலிருந்து சில தாழ்வான பகுதிகளில் வெப்பநிலை இருபது டிகிரியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சிலில் சுகாதார காப்பீடு செய்யப்பட்டவர்களின் தேசிய அடையாளத்தை சுகாதார புள்ளி விவரங்களில் சேர்க்கும் திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவு காப்பீட்டு செலவுகளை புரிந்து கொள்வதற்கு காப்பீடு செய்யப்பட்ட மக்களின் தேசியத்தை அறிவது அவசியம் என்று கூறுகிறது. இதன் மூலமாக சுவிஸ் குடிமக்களை விட வெளிநாட்டு குடிமக்கள் அதிக சுகாதார செலவுகளை சந்திக்கக்கூடும் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. கூட்டாட்சி கவுன்சிலரான எலிசபெத் பாம் ஷ்னைடர் இந்த திட்டம் பயனற்றது என்று வாதிட்டார். மத்திய அரசு ஏற்கனவே போதுமான அளவு தரவுகளை சேகரிக்கிறது, மேலும் இந்த புதிய தகவல் சேகரிப்பு பயனளிக்காது என்று அவர் கூறினார். அத்துடன் தேசியத்தை மட்டுமே மதிப்பீடு செய்வது குறைபாடாக இருக்கிறது என்றும் சுகாதார செலவுகளை நன்கு புரிந்து கொள்ள பல்வேறு காரணிகளை சேர்த்து கருத வேண்டும் என்று பெடரல் கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. தேசிய கவுன்சில் உறுப்பினரும் மருத்துவருமான பிரிஜிட் குரோட்டாஸ் இந்த யோசனை தேவையற்றதும் மற்றும் நியாயமற்றது என்று விமர்சித்தார். அத்துடன் சுவிட்சர்லாந்தில் சுமார் இருநூறு தேசிய இனங்கள் உள்ளன, மேலும் பலர் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த முன்மொழிவு மாநிலங்களவையின் ஒப்புதலை பெற வேண்டும். ஆனால் இதே போன்ற முன்மொழிவுகளை கடந்த காலத்தில் மாநிலங்களவை நிராகரித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓல்டன் எஸ்ஓ சிறையிலிருந்து ஒரு கைதி புதன்கிழமை இரவு தப்பிச் சென்றுள்ளார். சோலோதூர்ன் மாநில அதிபர் அலுவலகம் புதன்கிழமை மாலை வரை கைதியைத் தேடும் முயற்சிகள் வெற்றி பெறவில்லை என்றும் தப்பியோடிய கைதி இன்னும் தலைமறைவிலேயே உள்ளார் என அறிவித்தனர். மேலும் கைதி எவ்வாறு தப்பித்தார் என்றும் யாராவது கைதி தப்பிப்பதற்கு உதவினார்களா என்று விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பியோடிய கைதி திருட்டு குற்றங்களுக்காக காவலில் வைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.